வணக்கம். இது சேரமான் தொலைக்காட்சியின் செய்திகள். இன்று திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு விடை திங்கள் இருபத்தி ஒன்பதாம் நாள், கிறிஸ்துவுக்கு பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆனி மாதம் பதினோராம் நாள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மக்களிடையே தோன்றுகிறார் துவாரகா. உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு அதிரடி அறிவிப்பு. ஜெர்மனியில் தமிழீழ கொடியோடு அனுரவை எதிர்கொண்ட ஈழத் தமிழர்கள். சூரியனின் தென்மண்டலத்தை நெருங்கி படம் பிடித்த விண்கலம், மகிழ்ச்சியில் விஞ்ஞானிகள். முடிவுக்கு வரும் வணிகப் போர், கனிம வளங்களை அமெரிக்காவிற்கு தாரை வார்க்க இணங்கியது சீனா.
இனி விரிவான செய்திகள். மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் மக்கள் மத்தியில் தேசத்தின் புதல்வி துவாரகா பிரபாகரன் அவர்கள் தோன்ற இருப்பதாக உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக இன்று உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
எமது அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய தமிழீழ மக்களே, எதிரியாலும் துரோகிகளாலும் மேற்கொள்ளப்படும் சதிநாச வேலைகளை வெற்றிகரமாக முறியடித்து மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையிலான மக்கள் சந்திப்பு ஒன்றை தேசத்தின் புதல்வி துவாரகா பிரபாகரன் அவர்கள் மேற்கொள்ள இருக்கின்றார் என்ற செய்தியை அறிய தருவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். மாவீர் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கொள்கை பிரகடன உரை மற்றும் ஊடகச் செவிகள் வாயிலாகவும் சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி, டென்மார்க், பிரித்தானியா ஆகிய நாடுகளில் இடம்பெற்ற தொலைபேசி வாயிலான கலந்துரையாடல்கள் மூலமாகவும் இதுவரை காலமும் மக்களுடன் கருத்து பரிமாற்றங்களை மேற்கொண்டு வந்த தேசத்தின் புதல்வி இம்முறை மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய பொறிமுறை ஊடாக தனது மக்கள் சந்திப்பை நிகழ்த்த இருக்கின்றார். இம்மாத ஆனி இறுதியில் சுவிட்சர்லாந்தில் நடைபெற இருக்கும் இம்மக்கள் சந்திப்பு பற்றிய மேலதிக விவரங்கள் இடம், நாள், நேரம் விரைவில் அறிய தரப்படும். இவ்வண்ணம் சே ஜெயபாலன் அப்துல்லா, பொறுப்பாளர், உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு.
சிங்கள பௌத்த இனவாத போக்குடன் சத்தம் சந்தடியின்றி தமிழின கட்டமைப்பு அளிப்பில் ஈடுபட்டு வரும் ஸ்ரீலங்கா அதிபர் ஆண்ட்ரோ குமார திசநாயக்கிற்கு எதிராக ஜெர்மனியில் தமிழீழ மக்களால் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது.
அரசுமுறை பயணமாக ஜெர்மனிக்கு அனுரகுமார திசநாயக்க சென்றுள்ள நிலையில் பெர்லினில் உள்ள ஜெர்மன் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சின் செயலகம் முன்பாக இன்று பகல் இவ்வார்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. தமிழீழ வரைபடம் பொறிக்கப்பட்ட கொடிகளுடன் இவ்வார்ப்பாட்டத்தில் ஜெர்மன் வாழ் தமிழீழ மக்கள் கலந்து கொண்டதோடு ஸ்ரீலங்கா ஆயுத படைகளால் தமிழீழ மக்களுக்கு இழைக்கப்பட்ட இன அழிப்பை வெளிப்படுத்தும் பதாதைகளையும் தாங்கியிருந்தனர்.
சூரியனின் தென்மண்டலத்தின் ஒளிப்படங்கள் முதன்முறையாக ஐரோப்பிய விண்வெளி முகமத்தால் வெளியிடப்பட்டுள்ளன.
மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாத காந்த வலயங்களை கொண்டிருக்கும் சூரியனிலிருந்து இடையிடையே ஏற்படும் கதிரவ பிளம்புகள் மற்றும் சூரிய புயல்கள் பற்றிய ஆய்வுகளுக்கு இப்படங்கள் பெரிதும் உதவும் என்று விஞ்ஞானிகள் மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளனர். இதன் மூலம் சூரிய புயல்களால் பூமியில் தொலைத்தொடர்பு பரிவர்த்தனைகளுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு பரிகாரம் தேடுவதற்கான வாய்ப்புகள் எதிர்காலத்தில் கிட்டக்கூடும் என்றும் விஞ்ஞானிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர். சூரியனின் தென்மண்டலத்திற்கு ஏவப்பட்ட ஐரோப்பிய விண்வெளி முகவத்தின் விண்கலம் ஒன்று கதிரவ பிளம்புகளில் பொசுங்க முடியாத தொலைவில் வைத்து இவ்வொளிப்படங்களை பதிவு செய்தமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களின் நிபந்தனைகளுக்கு அமைய பெறுமதி வாய்ந்த கனிம வளங்களை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்வதற்கு சீனா இணங்கியுள்ளது.
இதற்கான பிரதி உபகாரமாக சீனா மீதான வணிக தீர்வைகள் ஐம்பது விழுக்காடு வரை குறைக்கப்படும் என்றும் அமெரிக்காவில் சீன மாணவர்கள் கல்வி கற்பதற்கு இதுகாறும் விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படும் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதன் மூலம் அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான வணிகப் போர் முடிவுக்கு வரும் சூழல் ஏற்பட்டிருப்பதாக அரசியல் அவதானிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
செய்திகளின் நிறைவுக்கு முன் இதுவரை இடம்பெற்ற செய்திகளின் சாரம்.
இம்மாத இறுதியில் மக்களை சந்திக்கின்றார் துவாரகா பிரபாகரன். அன்ரோவிற்கு எதிராக ஜெர்மனியில் திரண்ட ஈழத் தமிழர்கள். சூரியனின் தென்மண்டலத்தை நெருங்கி அரிய ஒளிப்படங்களை பதிவு செய்த ஐரோப்பிய விண்கலம். முடிவுக்கு வந்தது சீன அமெரிக்க வணிகப் போர்.
இத்துடன் சேரமான் தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் இன்னும் ஒரு செய்தி நேரத்தில் சந்திப்போம். வணக்கம்.